திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 39, உற்பத்தி காண்டம், தேவகிரி படலம். போர்க்களத்தை விடுத்து எமது வேலேந்திய தலைவர் முருகக் கடவுள் தேவர்களோடு பூதசேனையும் சூழ்ந்து வரும்படியாக இமயமலை எல்லையை தாண்டி அப்பால் சென்று அருளுகின்றார். விஷ்ணு பிரான், பிரம்மதேவர், இந்திரன் அவர்களோடு தேவர்கள், இவர்களோடு 1,00,009 வீரர்கள், பூத கணங்கள் எல்லோரும் வணங்கி போற்றும்படியாக வேல்படையை ஏந்திய முருகப்பெருமான் தென் திசை நோக்கி தேர்மேல் சென்று கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது சூரியதேவன் அஸ்தமனமாக அந்த வேளை எம்பிரான் தேவகிரி என்ற மலைக்கு எழுந்தருளினார். தேவகிரிக்கு முருகப்பெருமான் எழுந்தருளியதும் விஷ்ணு உள்ளிட்ட தேவர்களெல்லாம் முருகப்பெருமானின் திருவடியை பணிந்து சொல்கின்றார்கள், பெருமானே, தாரகனின் கொடுமையை இவ்வளவு நாள் நாங்கள் அனுபவித்துள்ளோம். அவனையும் அவனுக்கு துணையாக இருந்த கிரௌஞ்ச மலையையும் தாங்கள் அழித்தீர்கள். எங்கள் துயர வாழ்க்கையை நீக்கி எல்லையில்லாத பேரின்பம் பெறும்படி வைத்தருளிய தங்களுக்கு நாங்கள் வழிபாடு செய்ய நினைக்கின்றோம். அதற்கு தகுதி கொண்ட மலை இந்த தேவகிரி என்ற மலை. எனவே இங்கே சிறுபொழுது தாங்கள் தங்கியருள வேண்டும் என்ற வரத்தை தர வேண்டும் என்று வேண்டுகின்றார்கள். தேவர்கள் எல்லோரும் அன்போடு இதனை வேண்டவே முருகப்பெருமானும் வேல்படையை திருக்கரத்தில் ஏந்தியவாறு தேவர்கள் எல்லோரும் தமக்கு பூஜை செய்வதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றார். அதனை கண்ட தேவர்கள் மகிழ்ச்சியால் உடலம் பூரித்து ரோமம் சிலிர்ப்ப பெரும் மகிழ்வு கொண்டார்கள். தேவதச்சனை வரவழைத்து முருகப்பெருமான் சொல்லி அருளுகின்றார், புத்தி சாதுரியத்தில் சிறந்த தேவதச்சனே, தேவர்களாய் இங்கு இருக்கின்ற எல்லோரும் பூத கணங்களும் எமது துணைவர்களும் யாமும் இவ்விடத்தில் இருப்பதற்கு இந்த தேவகிரியில் யாரும் அணுக முடியாத காவல் உடைய நகரம் ஒன்றை குறைபாடு எதுவுமின்றி நீ விரைவில் செய்வாயாக என்று அருளினார். தேவதச்சனும் அப்படியே செய்கின்றேன் என்று பெருமானிடம் விண்ணப்பித்து மகர தோரணங்கள், வாயில்கள் நிறைய பெற்ற தூபியினை உடைய மாளிகைகள், செம்பொன்னால் ஆன சூளிகைகள், பல வீதிகள் பொருந்திய ஒரு அழகிய நகரத்தை தேவதச்சன் செய்து முடிக்கின்றான். அந்த மலையில் அகன்று சூழ்ந்து விளங்கும் மதில் ஒன்றின் நடுவனாக எமது ஆறுமுகப் பெருமான் வீற்றிருப்பதற்கு ஒரு தேவாலயத்தை தனது வித்தக மேம்பாட்டுடன் அழகிற்கு அழகாக தேவதச்சன் அமைக்கின்றான்.
பொன் மலையின் உள்ளே ஒரு ரத்னமலை தோன்றி உள்ளது என்னும்படியாக சுடர்கொண்டு விளங்கும் பொன்னால் அமைந்த அந்த கோவிலின் நடுவில் சிங்கங்கள் சுமக்கின்ற ரத்ன சிம்மாசனத்தை ஆறுமுக பெருமான் வீற்றிருப்பதற்காக செய்தான் தேவதச்சன். அவ்வாறாக அமைகின்ற ஆசனமும் ஆலயமும் நகரமும் மற்றைய தீர்த்தங்கள் சோலைகள் எல்லாவற்றையும் படைத்து உண்டாக்கி அம்மலை மேல் விளங்கும்படி செய்துவிட்டு ஆறுமுகப் பெருமானிடம் விண்ணப்பிக்க ஆறுமுகப் பெருமான் வீரபாகு முதலான வீரர்களோடும் தேவர்களோடும் அந்த நகரத்திற்கு சென்று அருளினார். தமது சேனைகளையெல்லாம் அந்த நகரிலே இருக்கின்ற பல மாளிகைகள் அதிலே தங்கும்படியாகச் செய்து தாம் தமது கோயில் உள்ளே பிரவேசித்தார். தேரிலிருந்து இறங்கி அருளும் பொழுது வீரபாகுதேவரால் இடப்பட்ட பொன் மிதியடி ஒன்று அதன் மீது தமது திருப்பாதத்தை வைத்து வீரபாகுதேவரும் மற்றுமுள்ள தம்பியர்களும் உடன் கூடி வர வேலேந்திய ஆறுமுக பெருமான் கோயிலுக்கு உள்ளே செல்கின்றார். அங்கே நடுவிலே இருக்கின்ற அந்த ரத்ன சிம்ஹாசன பீடத்தின் மேலே ஏறி அருளினார் ஆறுமுக பெருமான். அப்பொழுது பிரம்ம விஷ்ணு இந்திரர்களெல்லாம் கூடி குமரப்பெருமானை அந்த இடத்தில் வழிபடுவதற்கு நினைத்தார்கள். முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வழிபடுவதற்கு கங்கா நதியை அங்கே வரும்படி நினைத்தார்கள். அவர்கள் நினைத்த மாத்திரத்தில் கங்கை அங்கே வந்து சேர்ந்தது. ஒளிவிட்டு பிரகாசிக்கும் நல்ல ரத்ன ஆபரணங்கள், தூயதான பொன்னாலான பட்டாடைகள், பூக்கள், சந்தனம், தூபம், மணி, தீபம் ஆகிய அர்ச்சனைக்குரிய பொருட்கள் எல்லாவற்றையும் அந்த இடத்திலே சேரும்படி செய்தார்கள். அந்த அமுத குடங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அங்கே சேர்க்கின்றார்கள். அமிர்தத்தினால் நிறைந்த குடங்களை அங்கே சேர்க்கின்றார்கள். முனிவர்கள் எல்லோரும் அங்கே எம்பெருமானின் பக்கத்திலே வந்து கங்கா நீர் நிறைந்த குடங்களுடன் எம்பெருமானினுடைய திருநாமமாகிய ஷடாக்ஷர மந்திரம் சொல்லி உள்ள பரிவோடு அன்போடு பகவானுக்கு அபிஷேகம் செய்தார்கள். தூயதான பொன்னால் ஆன ஆடையை நீக்கி மிருதுவான பல வஸ்திரங்களை புதியதாகவும் அழகு பொருந்தும்படியும் சாத்தினார்கள். பின்னர் எம்பெருமானை அழகுடைய இன்னொரு சிம்ஹாசனத்தின் மேலே ஏற்றி பெருமானின் திருநாமத்தை சொல்லியபடியே அழகிய பூக்களை சாத்தி அதன் பின் தேவ விருட்சங்கள் தருகின்ற பூக்களினால் தொடுக்கப்பட்ட பூமாலைகளையும் சூட்டினார்கள் முருகப்பெருமானுக்கு. எம்பிரான் திருமேனி மேல் மலர் மாலைகள் அணிந்து அழகுறச் செய்த பின் செம்மையான சந்தனக் கலவையை எம்பெருமானின் திருமேனி மேல் பூசி சாத்தினார்கள்.
அருமையான பச்சை கற்பூரத்தை சாற்றினார்கள். புனுகையும் கஸ்தூரி குழம்பையும் பெருமளவு பூசினார்கள். மிகுந்த அழகுடைய ஆபரணங்களை சாத்தினார்கள் எம்பெருமானின் திருமேனியில். சந்தனம், கரிய அகில், குளிர்மையான கற்பூரம், குந்துருக்கம், ஒளியான குங்கிலியம் ஆகியவைகளைச் சேர்த்து ஒன்றாக்கிய தூபப்பொடியை இட்ட தூபத்தையும் சுடர்கொண்ட தீபங்களையும் சிறப்பாக தங்கள் கையில் பிடித்து மணியை அடித்தவாறு இவற்றையெல்லாம் மும்முறையாக சுற்றி காண்பித்தார்கள். இத்தகைய பூஜை நிறைவடைந்த பின் ஆசீர்வாதம் முதலியவற்றையும் கடவுளுக்கு காண்பித்து மிகவும் பக்திமை கொண்ட திறத்தினால் விஷ்ணு, பிரம்ம, இந்திரர்கள் எல்லோரும் முருகப்பெருமானை வணங்கி இனி வர இருக்கின்ற சூரசம்ஹாரம், தேவர்களின் சிறை மீட்பு ஆகியவை நன்றாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். இதுவே அவர்களது இந்த பூஜையின் சங்கல்பம் ஆனது. தெய்வீகத்தன்மை வாய்க்கப் பெற்றமையால் தேவகிரி என்னும் பெயர் கொண்ட அந்த மலையில் தேவர்கள் எல்லோரும் கூடி இவ்வாறு பூஜையை சிறப்பாக அமையும்படி செய்து அப்பூஜையை எமது கடவுளான முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு அங்கே அமர்ந்து அருளினார். 6 திருமுகங்களுடன் எம்பெருமான் முருகக் கடவுள். இவ்வாறு தேவகிரியில் குமரப்பெருமான் ஏற்றுக்கொண்ட தேவர்களது பூஜையினை சிந்தித்தோம். இனி போர்க்களத்திலே எம்பிரானது வேல் பட்டு இறந்த தாரகாசுரன் பெற்ற மைந்தன் அவன் அசுரேந்திரன் என்று அவனுக்கு பெயர். அவன் மாயபுரிக்கு வந்த வரலாறும் அங்கு நிகழ்ந்ததையும் இனி வருகின்ற அந்த வரலாறுகளை சொல்வேன் என்று சூதமுனிவர் நைமிசாரண்யத்து முனிவர்களுக்கு இதனை கூறி அடுத்த படலமான அசுரேந்திரன் மகேந்திரம் செல் படலம் என்பதனை கூறத் தொடங்குகின்றார். நாமும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.